வியூவர்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா எப்பவும் போல தான் மலைத்தேன் எடுக்கிறதுக்கு நாங்கள் ரெடி ஆகிட்ருக்கோம். ஸோ இப்போ வந்து வீட்டுக்கிட்டேயே வந்து ஒரு தென்னந்தோப்பில் இருக்காது. அது என்னமோ ரெண்டு பேர்த்த பூச்சி கடிச்சு வச்சிருச்சாமா. இங்கே எப்படி நம்ம வீட்டில் நம்ம அண்ணனோட மாட்டை கடிச்சு அதே மாதிரி அந்த மாதிரி எங்கு ஹைவ் அது வந்துட்டு இப்போ தான் கூடு கட்ட ஆரம்பிச்சிட்ருக்கு. அது ஏதோ எல்லா பக்கமும் அப்படி தான் இருக்கும் போல். இந்த புதுசாக கூடு கட்டுற கூடுகள் வந்துட்டு கொஞ்சம் ஆக்ரோஷமாக இருந்து எல்லாத்தையும் கடிச்சு வச்சிட மாட்டிருக்கு. ஸோ நம்ம அண்ணனோட மாட்டையும் அதே மாதிரி எங்கான ஹைவ் தான் வந்து கடிச்சு வச்சிருச்சு. இப்போ வந்து அதே மாதிரி அங்கேயும் வந்து எங்கே இருக்க கூடு தான் வந்து இருக்குது. ஆல்ரெடி அண்ணன் தம்பி ரெண்டு பேர்த்தையும் கடிச்சிச்சாமா. ஸோ அதனால் இங்கே வந்து இங்கேயே பந்தத்தை ரெடி பண்ணிக்கலாம். அங்கே போய் மரத்துக்கடி மற்ற கூடு மாதிரி உட்காந்து ரெடி பண்ணி கடிச்சு வச்சுட்டு என்ன பண்ணுறதுன்ட்டு வீட்டுக்கிட்டே ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு எல்லாமே ரெடி பண்ணிகிட்ருக்கோம். எல்லாம் விரிஞ்சிக்கிச்சுன்னா மேலே மேலே இது கட்டு எரிஞ்சு போச்சுன்னா அது
அதான் இந்த இது கட்டிங்கிறல பெரிய பச்சையாக தான் இருக்கிறதுக்கு போனால் அதான் டிஸ்ட்ராக்ட் ஆகி இதை எடுத்துட்டு வந்துட்டேன்.
சரி அறுத்து விட்டுமா?
பச்சையை எடுத்துகிட்டு வந்தோம்.
ஆரம்பிச்சிட்டிங்களா? அதுக்குள்ள
நீங்களும் வாங்கி தூக்குங்க.
நான் மண்டையில தான் போட்டுட்டு இருக்கிறேன்.
மேலே போயிடுச்சு.
மரத்தில் பற்றி மரம் பற்றிக்கு போகுது. அதான் பின்னாடி போகிறான்னா இரு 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 விடு விடு, அப்படி விடு, அப்படியே இரு இரு இரு, ஒரு நிமிஷம் ஆட்டம் இரு இரு.
அங்கே பண்ணாடைக்கிட்டு போகுது பாரு.
அதான் ஒரு நிமிஷம் இருங்கிறேன்.
அங்கே பண்ணாடைக்கிட்டு போகுது விடுற அந்த பக்கம்.
பறக்க ஆரம்பிச்சிச்சுண்ணா. ராடு இருக்கு. ஐயோ, ராடை தவிர மற்ற
அங்கே பாருங்க, அங்கே போயிடுச்சுன்னா சுத்தமாக போயிடுச்சு. நீ ஏறு, நான் பார்த்து நீ போ, நீ ஏறு, ஏறு, நான் பிடிச்சிக்கிறேன். நீ ஏறு, நீ ஏறு, நான் பிடிச்சிக்கிறேன்.
என்ன தென்னை மட்டை பற்றிக்கண்ணா.
புரியுதா?
நான் பிடிக்கிறேன்,
இப்போ பாப்பா
நான் பிடிக்கிற மாதிரி தான் ஆகிப்போச்சு. சுத்தமாக இருக்காது, ஒரு சொட்டு கூட இருக்காது.
ராடே வெள்ளையா இருக்கே.
புது கூடு அப்படி நான் சொன்னேன், 2 மாதம் விட்டீங்கன்னா ஒரு 5 கிலோ தேன் எடுக்கலான்னு.
இது இப்போதான் வச்சிருக்க மாட்டேங்குதுண்ணா.
ஏ நல்லா போய் இது பண்ணி விடுங்க.
அதெல்லாம் வந்துட்டு தான் இருக்கு பாரு. மரமே அவரும் ஏறுந்தே எடுங்க. கீழே அவர் யாருக்கு ஜூம் மட்டும் பண்ண வேண்டாம்.
இப்போ போயிட்டு நல்லா பகடிச்சு.
ஏன் பிரவீனு, எங்கள் கூட அந்த தோப்புக்கும் போகுமா? ஏன்னா ஹெல்ப்புக்கு இருக்காங்களா 2 பேர்?
ஆ
ஹெல்ப்புக்கு முந்தா எடுத்து திங்கக்கிழமை என்னமோ போகணுமே.
எங்க
இங்கேயே தாங்களா? இங்கே பக்கத்து தோப்பே தான், படுப்பியில்.
பக்கத்தான் கூப்பிட போகலாம்.
ஏன் பிரவீன், ஹெல்ப்புக்கு இருப்பாங்கல்ல?
அத
அங்கே எடுக்க மட்டும் வந்தோம்ல, ஏறி கூட முடியாம வந்து.
திருப்ப
அங்கெல்லாம் போகல.
இல்லை சொல்கிறேன், ஹெல்ப்புக்கு ஆள் இருக்காங்களா போகலாமாங்கிறேன்.
ஹெல்ப் ஆள வரல, ஆளை விட்டுரு.
நீ என்ன பார்த்தீங்கன்னா ஹெல்ப் பண்ணுறேன்.
நான் ஏற மாட்டேங்க.
youtubeல தேன் எடுத்து அதெல்லாம் போடுவியா?
இப்படியே சம்பவம்னு சொல்லி போடுவார்.
ஆமாம்,
அப்படி எத்தனை சொல்லி
150 பூச்சி கடிச்சிருந்தேன் டவரில் இருந்தேன். உயிர் தப்பிச்சு இருக்கிறேன் நான்.
ஹாஸ்பிட்டலில் போய் படுத்துட்டு தானே.
ஆமாம், தேன் இருக்குதா?
தேன் கொஞ்சம் இருக்குது.
இப்போ நீட்டாக இறக்கு. அந்த புடப்பு தெரியுது எனக்கு, அதில் இருக்குது தேனு.
ஐஸ்ல இருக்குடா.
வெட்டி முதல்ல மரத்தை சாய்ச்சிக்கோ அந்த கிளைய.
நான் எங்க இருக்கிறேன்? தேன் கூட எங்க இருக்குது?
அந்த நீ வெட்டி விடு, அந்த பட்டையை வெட்டி விடு.
மேலே ஏறணும்.
நீ சரைய எடுத்து விடாத. புகை போகிறதுக்குள்ள இது பண்ணு.
மறுபடியும் தேன் உட்காருது பாடுறா.
இல்லை புகை போட்டால் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. சிறைய எடுத்துட்டு மேலே போய் பாரு. இந்த இது கூட விட்டுறாதீங்க மேலே. பொறுமையாக சாய், கூடு பிச்சுட்டே விழுந்துரும். கூடு பாரு, பொறுமையாக சாய், மட்டையை பிடிச்சி இழுத்துக்கோ நீ. கூடு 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 கூட்டப்படி கூட்டப்படி கூட்டப்படி.
ஆ
தேன் தேனு கைத்த கட்டி அப்படியே இறக்கு.
நோ நோ, பூச்செல்லாம் அதிகமாக வந்துருச்சு.
அப்படியே அப்படியே ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் நீ பயப்படாத, நீங்க பயப்படாத.
அப்படியே இரு, அமைதியா இரு.
ஏன் குடுவாய் போட்ட?
பிச்சா வந்துருன்னு நினைக்கிறேன். இப்போ
அவர் இப்ப கட்டியா இருக்குவாரு, அதை கரெக்டாக நீ எடுக்கணும். கூடு பார்த்து உடையுது, கூடு உடையுது, கூடு உடையுது பார்த்து. புகை போட்டோம்னு அதுக்கு அந்த நம்ம இந்த புகை நம்ம கண்ணில் போட்டு என்ன எரிச்சல் எரியுதுங்க.
மயக்கமாயிரும்.
அப்போ துக்குளிண்டு பூச்சிக்கு என்ன எரிச்சல் எரியும்.
அதனால அதுக்கு எங்கேயும் தெரியல.
ஆமா, அந்த அதாவது எரிச்சலை சுத்திட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஸ்மெல்லை வச்சு தேனி எப்பயுமே அதனுடைய இருப்பிடமோ பூ இருக்கிற இடமோ வந்து சுவாசத்தை வச்சு தான் போகும்.
ம்.
அப்படிங்க.
இப்போ புகை இருக்கிறதுனால அது அதுக்கு
ஆமா, கண்ணு எரிச்சலே அதனால இந்த சுவாசத்தை வச்சு அந்த இடம் சுத்திட்டே இருக்கு. நம்ம கூட இங்கே தான் இருக்கணும், அவ்வளவுதான்.
ராடு ரொம்ப ஆட்டினீங்கன்னா ராடு தனியாக வந்துடணும். ராடு தனியாக வந்துருச்சு.
இல்லை இல்லை,
பொறுமையா இருக்கு, பொறுமையா இருக்கு. அபி போன் கொடுத்து நீ அதை வாங்கி போனை எடுத்து கொடுத்துரு. அபி நீ போய் மட்டை புடி. தேன் வந்து ஒளிந்து ஊத்தாம இறக்கு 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 இறக்கு.
இங்க புறா
விட்டுறாத தொப்பு. அபி நீ இங்க மேல புடி. அண்ணன் விட்டு மேல புடி. அங்க பிடிக்கணும். நீ தேன் ஊத்து, தேன் ஊத்துது மேன்.
தேன் ஊத்துதுடா.
தேன் ஊத்து, தேன் ஊத்து, தேன் ஊத்துது.
நீங்க பாருங்க.
நீ புடி, இறக்கு இறக்கு. கூட்டம் இருக்கு, கூட்டம் இருக்கு, கூட்டம் இருக்கு.
அப்படியே மட்டும் பிடிச்சிக்கோடா.
அப்படியே மொல்லமா எழுதிருப்பாங்க. ஒண்ணும் பண்ணாது போங்க, உங்களை கடிக்காது போங்க.
அபி இதா நீ அப்படியே வச்சுட்டு அந்த டக்குன்னு போய் வாழை மரட்டி வாழை இலையை வெட்டிட்டு வா.
எங்க இருக்கு?
விட்றாதீங்க. எனக்கு
ஆ
ஒட்டிக்கல கவுர் இருந்தா போட முடியல.
ஆ ஆ
யார் ஆயிடுச்சுங்களா? மயக்கம் ஆயிடுச்சுங்க. போதையிலேருந்து எந்திரிக்கிறதுக்குள்ள வாங்க.
கடிதா அதில் பாருங்க இருக்கு. அந்த பூச்சி கூட கடி வாங்கிக்கலாங்கண்ணா, ஒன்றும் தப்பு இல்லை.
அடி வாங்குறலாம் வேணாம். நானா
விட்டுட்டுமாக்கு இதை சல்லைய சல்லையை விட்டுட்டுமா?
எல்லாமே விட்டுரு, அவ்வளவுதான்.
இன்னும் விட்டுருங்க. கோடோல எங்கே நெருப்புல போட்டியாட்டு இருக்குதே.
எடுறா எடுறா.
ஏ மேன் தேன் ஊற்றுது மேன். வரீங்களா? இல்லை
காட்டுக்காரன் தான். காட்டுக்காரனா?
இல்லை இல்லை, அந்த இதுக்கு வந்தவங்க பார்த்தேன்.
சுத்தமான தேன் எடுக்க எப்படி?
புரியுது, முன்னாடி போய் இல்லை எப்படி? அண்ணே நீங்களும் அப்படியே உட்காருங்கண்ணே. அட உட்காருங்கண்ணா.
டே சீக்கிரம் வர்றான்.
அண்ணே குனிங்கண்ணே, அப்போ தானே தெரியும். வாங்கண்ணே, இன்னும் உட்காருங்கண்ணே, அப்போ தானே தெரியும். ஆ ஆ
நீ பண்ற வேஸ்ட்டுக்கு
இல்லை ராடை தூக்கி விசிறுங்கண்ணே. ராடு
அப்படியே அது மேலே சொல்லி தேன் மலிக்க தேன் மலிக்காத கூட்டில் ஒட்டிக்கும்.
வெட்டிட்டு அவன் காட்டுக்காரர் இருந்து தானே போறான். நம்ம வா போலாம், நம்ம வெட்டிக்கிட்டு
அட பிரவீனு, அதை அதை அந்த இதை நவுத்தி வையூ.
ஃபர்ஸ்ட் இதோட வெட்டு, இந்த மட்டை வெட்டி ஏறி.
நவுந்துக்கோ,
ஆ வெட்டி ஏறி.
காலுக்கு வந்துட போகுது. இருக்கு.
அவ்வளோதான்.
சரிங்க,
என்னடா போய் குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்கு போல.
நான்லாம் எதுவுமே சொல்லலை பிரவீன். நான் இது மேலே வைக்காத அப்படின்னு.
அதுல எதுக்கு தேனே இல்லை. இதெல்லாம் தானே வச்ச போகுது. ஏன் அதுக்குள்ள
போய் சாப்பிட்டுக்குங்க.
கை கட்டு
பார்த்து பார்த்து.
ஒன்று போகும்.
தேன் பூச்சிலாம் தூரம் போயிருங்க.
ம் அப்படியே சாப்பிடலாம்.
மரியாதை உங்களுக்கு தேன் பூச்சிக்கு.
இல்லை இல்லை, இங்கே இங்கேங்கண்ணா, நீங்கள் தப்பாக நினச்சிக்க வேண்டாம்.
ஏன் அப்படி பண்ணுறீங்க?
நான் இங்க தேன்
ஆனால் நீ கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்து வேணா கொஞ்சம் கொடுத்துடலாம். 1500 காசு வாங்குறதுக்கு
பிரவீன் ஒன்றுமே இல்லை, இல்லைன்றலாம், அவ்வளோதான்.
இதுல எங்க தேன் இருக்குது?
என்னத்த போய் இதுதான்
இதுல எங்க எது தேனு?
இல்லை, சும்மா ஒரு கண்ணில் உங்களை காட்டிடலாம்.
தேனு.
இந்தாங்க.
மகரம் தான் இருக்கு, புது கூடுன்ற அவ்வளோதான். இல்லாததுக்கு ஒன்றும் பண்ண முடியாதுல்ல.
கொஞ்சம் கொஞ்சம்
அண்ணே இப்படி இருக்கு பாருங்க.
இதான் இருக்கு.
ம்
ஏய், சாப்பிட விடு. ஆளை
நீங்கள் மாலை போட்டுக்கிறீங்களா? என்ன பிரவீன்?
வெச்சி ஆனால் எதுனா வச்சி
இல்லை நான் கடிச்சது
அவன் வாயில
பாட்டில் பாத்துங்க.
எப்படி இருக்கு? எப்படி இது
ஆனால் பாட்டில்லாம் கொண்டு போகிற அளவுக்கு அதில் ஒன்றும் இல்லை.
வராதுடா.
அது பாட்டில்
வேஸ்ட் ஆயிரும். அபி அபி எனக்கு கையில் ஊற்றி நீங்கள் நக்கிங்க, ஏன்னா அதில் ஊற்றுனா நீங்கள் வேஸ்ட்டுங்கண்ணா.
ஆனால் கீழே போடு.
திகட்டதா தேனு.
இது நிறைய
அப்புறம் இந்த மற்ற சுவாபி அது தெரியும் போதே இந்த சுவாபி தான் இதெல்லாம் வீணாக ஊற்றுது. பொறுமை இங்கே போடு, அது நிறைய தேன் இருக்குதா? இதில் இந்த பக்கம் நிறைய தேன் இருக்குது. அட அது சரி போ, ஆடு ஆறு ஆறு.
இது நக்கி சாப்பிட போகிறது உம்மா. இந்த இருக்கிறத நக்கி சாப்பிட போகிறது நிம்மா.
நான் சாப்பிட மாட்டேன் தான். ம் வச்சிரு அபி.
எப்படிங்க இருக்காங்களா?
ம்.
போகிறோமா போகலாம்.
டேய், அதை கொஞ்சம் கொடுத்துட்டு போகலான்னா நம்ம.
இல்லை அங்கே
ம். அங்கெல்லாம் நான் வந்து ஏறதெல்லாம் ரிஸ்க், நான்லாம் வரல.
நான் புகை போட்டு தரேன் இந்த மாதிரி.
புகை போட்டு
நாங்க பிடிச்சிக்கிறோம்.
இந்த மாதிரி நான் புகை போட்டு தந்துடுறேன்.
எங்களுக்கு ஒரு கா டம்ளர் கா இது கிடைச்சதுன்னா போதும் எனக்கு.
இந்த மாதிரி நான் புகைன்னு உனக்கு நீட்டு இந்த மாதிரி பூச்சி பறந்ததுக்கப்புறம் நீ ஏறு. போட்டு தந்துடுறேன்.
டேய், அதுக்கு இன்னும் சல்லையில எக்ஸ்ட்ரா கட்டணும்.
3 பேர் இருக்குல்ல, பார்த்துக்குறோம். அன்னைக்கு ஆள் இல்லை.
டேய், நீ ஆள் இருந்தாலும் எனக்கு இப்போ இந்த மாதிரி சுத்தமாக.